பாதிக்கப்பட்டது என் தங்கச்சி தானே.
தங்கச்சி பயப்படா, உங்களோட முகத்தை மறைச்சு போடுற.
அவங்க பயப்படுறாங்க என்னன்னு சொல்லி சொன்னா,
உங்களோட பேர் என்ன?
ஷாமினி.
இந்த குழந்தைக்கு அந்த அநீதி நடந்திருக்கு.
ஓ,
இப்போ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு பயமாக இருக்குது. அவங்க நீ அடுத்ததுக்கு நான் இங்கே வரணும் திருப்பி அடுத்த வேக்சின் போட.
டிரெக்டருக்கு இந்த இடத்துல thank பண்ணணும். உடனடியாகவே டிரெக்டர் ஓட்டுக்கு கால் பண்ணி உடனடியாக செய்திருக்காங்க. முறைப்பாடு செய்ததால தான் மீண்டும் பழி வாங்கப்பட்டிருக்காங்க.
அப்ப திருகோணமலை வைத்தியசாலைக்கு முன்னுக்கு தான் இருக்கிற பல பிரச்சனைகள். இந்த வைத்தியசாலையில வந்து எக்கச்சக்கமான மக்கள், எக்கச்சக்கமான அநீதிகள் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுல ஒரு அநீதி பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டவங்க நிக்கிறாங்க. விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க, நாங்க கோவிக்காதீங்க, நாங்களும் இல்லை, நாங்க போறோம். ஏண்டா எங்களை தான் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாங்க, மிதி வாங்கி தானே அந்த வேலையை செய்யறோம். அப்ப கோவிக்க கூடாது, சரியா? ம் இப்படி வாங்க. பாத்தீங்களா, இப்படிலாம் பிரச்சனை பண்ணுவாங்க.
මේ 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 හරි මෙතන එන්න මෙතන එන්න එතන අතන යන්න ඕනේ මෙතන එන්න මේක පේන්න ඕනේ.
අරි අයි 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 මොන මොනවද දෙසයිඩ් එක යන්න ඕනද?
ඉතින් ඔයාට අපි අරස් කරනවා.
එහෙම ලොකු කතා කතා කරන්න එපා මහත්තයා. මං කියන්නේ නිකන් කිව්වේ.
අයි අයියේ අයියේ හරි හරි කමණි ප්‍රොබ්ලම් එක එපා. දෙසයිඩ් එක යන්න ඕනද?
ආ නෑ, ඒක තමයි මං කිව්වේ.
හරි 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 හරි. ඔව් වළංග වළංග இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க. அக்கா வாங்க, நீங்க தானே பாதிக்கப்பட்ட ஆட்கள், உங்களுக்காக நாங்க வந்து நிக்கிறோம், நீங்கள் போறீங்க.
இல்ல அவ என்ன பயப்படுறான்னா, திரும்ப பிள்ளைக்கு வந்து ஹார்ட் சர்ஜரி செஞ்ச பிள்ளை தானே.
ஆ ஓகே.
அப்ப திரும்ப திரும்ப ஒவ்வொரு முறையும் கொண்டு வரக்குள்ள இதே பழிவாங்கல் திரும்பவும் நடக்குமான்றதான் சம்மந்த.
அத மாதிரி இன்னும் ஒருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தானே நாங்க இந்த முயற்சி எடுக்கிறோம்.
அதுக்காக தான் இப்ப நான் இறங்கி கதைக்கிறேனே தவிர, இப்ப அவட முகத்தை காட்டும் போது அந்த குல அந்த
அப்ப நீங்க உங்களோட முகத்தை மறைச்சு போடுவோம். வாங்க, நீங்க வாங்க, உங்களோட முகம் தானே தெரியக்கூடாது. வாங்க இந்த பக்கம். இப்ப நாங்க உங்களை வற்புறுத்த இல்லாதக்கா, நாங்க உங்களை வற்புறுத்த இல்லாத, உங்களோட முகம் தானே தெரியக்கூடாது. இந்த பக்கம் வாங்க.
அது அதுக்கு ஒரு இதுவும் இல்லையா பழி வாங்க நடக்க.
இல்லைண்டா அப்புறம் நாங்க பிரச்சனையை புதுசா உருவாக்குறோம்னு நினைச்சு கொள்வாங்க. சரியா? அக்கா வணக்கம், உங்களோட பெயர் என்ன?
வணக்கம், என் பேர் சர்மிளா. நாங்கள் தம்பலாமத்துல இருந்து வாரோம்.
நீங்க எங்க
இன்றைய காலையில் ஒன்பது மணிக்கு நாங்கள் இந்த திருகோணமலை ஆதார வைத்தியசாலைக்கு வந்த நாங்கள் வந்த இடத்துல எங்களுக்கு வந்து சரியான ஒரு சேவை கொடுக்கல. அப்போ ஓ கிடைக்கல.
கொடுக்கல?
அது
என்ன நடந்தது சுருக்கமா சொல்லுங்க, என்ன நடந்ததுண்டு?
நடந்தது என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு பிள்ளைக்கு தடுப்பூசி போட வந்தனாங்க. என் தங்கச்சியோட பிள்ளைக்கு தடுப்பூசி போடுறதுக்கு வந்தனாங்க.
ஓகே, வந்தீங்களா?
வந்த இடத்துல அந்த பிள்ளைக்கான தடுப்பூசியே அந்த உரிய நேரத்தில் அவங்க வழங்கலை. உரிய நேரத்தில் வழங்கலைன்னு சொல்ல சொன்னால்,
வளங்களண்டா எத்தனை மணிக்கு தடுப்பூசி போடணும், எத்தனை மணிக்கு போட இல்லை, என்ன நடந்தது அது உள்ளுக்கு?
பத்து மணிக்கு சரியாக அட்மினி அட்மிஷன் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வோட்டில் போய் அட்மிட் ஆகினாங்க. சரியாக எங்களுக்கு பன்னெண்டு மணி ஆகியும் எங்களுக்கு வேக்சின் வந்து போடப்படலை.
ஓகே, ஆ போடல.
அப்போ என்ன ரீசன்னு சொல்லி போய் கேட்ட இடத்துல அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வேக்சினேஷன் ரூமுக்கு சொ இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு அவங்க வராது. அப்போ அவங்களும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத ஒரு பதிலை தான் எங்களுக்கு சொல்கிறாங்க.
இப்ப நீங்க மட்டுமா இல்ல உங்களை போல நிறைய பேர் இருந்தாங்களா?
இதே இல்லை, அந்த அந்த இன்றைக்கு இன்றையான் நடந்த சம்பவத்தில் நாங்கள் மட்டும்தான் வேக்சின் போடுறதுக்கு வந்த நாங்கள்.
இருந்தீங்க, வந்தீங்க.
இதே சம்பவம் வந்து இப்போ மண்டே நாங்கள் திங்கக்கிழமை காலையில் நாங்கள் வாரோம்.
ம்
திங்கக்கிழமை தான் எங்களுக்கு அதுக்கான டேட். அப்போ நாங்கள் திங்கக்கிழமை வரைக்க இவங்க சொல்கிறாங்க பதினொன்றரை ஆயிட்டு இன்றைக்கு போட இயலாது, நீங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வாங்க, நாளைக்கோ நாளண்டைக்கோ வாங்கன்னு சொல்லி.
ஓகே. ம் ம் வாங்க வாங்க.
அப்போ நாங்கள் ஒரு நாள் கழித்து இன்றைக்கு திங்கள் செவ்வாய் புதன் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
புதன்
இன்றைக்கு வந்த இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், பன்னெண்டு மணி ஆகியும் எங்களுக்கு அந்த வேக்சின் வழங்கப்படலை.
போடல.
ஆனால் அதே ஏன் திங்கட்கிழமை பதினொன்றரைக்கு வந்து எங்களை ரிட்டர்ன் பண்ணினவங்க போட இல்லாதுன்னு சொல்லி, அப்போ இதுக்கான நீதி நியாயம் ஒன்றுமே இல்லையா சரியென்று சொல்லி நான் இதை ஏற்கனவே சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் மூலமாக நாங்கள் இதை பார்த்துருக்குறோம்.
பார்த்து
அப்போ தட்டி கேட்க சொல்லி அவர் சொன்னதுனால நான் அவரை ஓ சிந்துஜன் அண்ணாவுக்கு தொடர்பு கொண்டு நான் அவரோட சொன்னேன், இப்படி இப்படி பிரச்சனைண்டு.
இந்த சிந்துஜன் அண்ணா
அவர் உடனடியாக உரிய டிரெக்டருக்கு கால் பண்ணி கதைச்சதுனால எங்களுக்கு உடனே அந்த சேவை வழங்கப்பட்டது.
வழங்கப்பட்டது.
ஓ அந்த வகையில் ஓகே வழங்கப்பட்டதுக்கு பிறகு ரெண்டு மணித்தியாலம் அந்த தடுப்பூசி வழங்கி ரெண்டு மணித்தியாலம் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இருக்கணும்.
இருக்கணும் முறை
அதுதான் முறை. பிள்ளைக்கு என்ன சரி சைடு எஃபெக்ட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு ரெண்டு மணித்தியாலம் இருக்கணும்.
இருக்கணும்.
அப்போ சரியென்று நாங்கள் இருந்துட்டு எங்களை போட்டில் சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் போயிட்டு வேக்சினேஷன் ரூமில் அடுத்த எப்போ வேக்சின் இருக்குன்னு சொல்லி போயிட்டு டேட் எடுங்கன்னு சொல்லி.
எடுங்கண்ணா.
நாங்கள் வந்து டேட் எடுக்க வந்த இடத்துல என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த நாங்கள் அங்கே நாங்கள் அதை பற்றி ஒரு ஓகே டிலே ஆயினது நாங்கள் கேட்டு நாங்கள் நாங்கள் அந்த ஒரு விஷயமே இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தேவை எங்களோட வேலை நடக்கணும். நாங்கள் இங்கே இந்த ரூமில் வந்து கதைக்க இவங்க அதை நாங்கள் சொல்கிற கதையே கணக்கெடுக்கலை, டேட்டு டேட் தரவும் இல்லை.
கணக்கெடுக்கல.
அவங்க கேட்குறாங்க மதிக்கல.
அதாவது ஒரு மனுஷனாவே மதிக்கல.
அவங்க ஏதோ அவங்களோட வீட்டு பிரச்சனை மாதிரி. அதில் இருந்த ஒரு அதிகாரி டாக்டர் வந்து ஃபோனில் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டு இருந்துட்டு சொல்கிறாங்க, இப்போ லஞ்ச் டைம் இல்லை.
ம்
முதல்ல சொல்கிறாங்க என்னென்னு சொல்லி சொன்னால், என்னத்துக்கு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணினீங்க? நான் சொன்னேன் கம்ப்ளைண்ட் பண்ணி அதெல்லாம் முடிஞ்சு மிஸ், எங்களுக்கு இப்போ டேட்டை தாங்க நாங்கள் போகிறோம்னு சொல்லி.
சரி
இல்லை இல்லை அப்படி இல்லை, இப்போ கேட்டதுக்கு பதிலை சொல்லுங்கள். நான் சொன்னேன் அதுக்கான பதிலெல்லாம் டிரெக்ட் அங்கே நாங்கள் ஒரு இடத்துல கதைச்சா அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட போய் கதைங்க, இப்போ எங்களுக்கு டேட்டை தாங்க நாங்கள் போகிறதுக்குன்னு சொல்லி.
கதைங்க டேட்டை தான்.
இல்லை அப்படி தரையில்லாது நீங்கள் நினச்சி நாங்கள் ஏன் தரையில்லாது, அதுக்கான ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்குது, நாங்கள் வீடியோ பண்ணியிருந்தாங்க. அதுக்கான
அப்படின்னா நீங்க அந்த ஒரு இதை தட்டி கேட்டனால உங்களை பழி வாங்குற மாதிரி ஒரு வைத்தியர்.
ப பழி வாங்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வைத்தியர் கிட்டத்தட்ட இப்படி எங்களுக்கு ஒரு கதைக்கக்கூடிய நாங்களே எங்களுக்கு இப்படி என்று சொல்லி சொன்னா இன்னும் ஒன்றுமே தெரியாத ஒரு சாதாரண பொதுமக்கள் வந்தா இதுதான் நடக்குது. இல்லைன்னு
நீங்க எல்லாரையும் போல ஏன் அனுசரிச்சுட்டு கடந்து போகல?
இல்லை தட்டி கேட்கணும். எங்களை மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து தட்டி கேட்டால் தான் நாளைக்கு இதை மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்காது. அந்த நான் கொண்டு வந்த பிள்ளை ஹார்ட் டிசீஸ் சர்ஜன், அந்த சர்ஜரி செஞ்ச ஒரு பிள்ளை. அப்போ அதுக்கான ஒரு நீதி கிடைக்கலன்னு சொல்லி சொன்ன வேலை இல்லை தானே.
ம்
அப்போ அந்த ஒன்றுக்காகத்தான் நான் இவ்வளோ நேரம் மினக்கட்டு கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்பது மணிக்கு வந்து இப்போ அஞ்சு மணி ஆக போது இவ்வளோ நேரமும் நான் ஹாஸ்பிட்டல்லே நிற்கிறேன்.
நிக்கிறீங்க,
நான் இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட எல்லாம் கதைச்சு முடிஞ்சது.
கதைச்சிட்டீங்க. ஆ
அவங்க சொல்கிறாங்க இதை பற்றி வெளியில் கதைக்காதீங்க, மீடியாவில் கொடுக்காதீங்க, நாங்கள் இதெல்லாம் ஷேப்பாக நாங்கள் பார்க்குறோம், சால்வ் பண்ணி தாரோம்னு சொல்லி.
கதைக்காதீங்க. ஆ சோல் பண்ணிட்டாங்க. ஆ
இல்லை இது தெரிஞ்சாதான் இது இனிமேலும் இதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு விஷயம் நடக்காது.
நடக்காது கட்டாயம்.
அப்போ பிறகு நான் இதை போய் கதைச்சிட்டும் திரும்ப அந்த அதிகாரி டிரெக்டர் மிஸ் வந்து கதைச்சு முடிஞ்சு இவங்களை அனுப்ப திரும்ப சொல்கிறாங்க, எங்களை திரும்பவும் அவங்க என்னன்னு சொல்லி அதே பிச்சில் அதே கதைச்சு அனுப்புகிறாங்க, ஓட்டில் போயிட்டு டாக்டர்கிட்ட எடுத்துட்டு வாங்கன்னு.
வாங்க.
நான் திரும்பவும் அவட்ட போனேன்.
ஓகே.
ஓ நான் திரும்ப போய் சொன்னேன், டிரெக்டர்கிட்ட போனேன், திரும்ப போய் சொன்னேன், திரும்ப இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி திரும்ப அவள் கால் பண்ணி சொல்லி அவள் புஷ் பண்ணி தான் எங்களுக்கு டேட்டை தாராங்க.
ஆ
இல்லைண்டா இன்னுமே எங்களுக்கு டே ஓ போராடி பாதிக்கப்பட்டது என் தங்கச்சி தானே.
ஆக மொத்தத்துல போராடி தான் செய்ய வேண்டியிருக்கு. தங்கச்சி
அவங்க பயப்படுறாங்க என்னன்னு சொல்லி சொன்னால் அவங்க இதோட முடியாது, இப்போ தான் அந்த பிள்ளைக்கு ஆறு மாதம், அந்த பிள்ளை வளர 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 நாங்கள் மேலும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வர வேண்டி இருக்குது.
முடியாது. ஆறு மாசம் வர வேண்டி இருக்குதா?
வந்தால் என்ன நடக்கும்? இதை மாதிரி பழிவாங்கல் தான் நடக்கும்.
நடக்க பயப்படாதீங்க, வாங்க. உங்களுக்கு பா உங்களோட பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் மட்டும் நடந்திருக்குண்டா நீங்கள் கதைக்கத்தானே அக்கா வேணும். விளங்குதா? பயப்படாத, உங்களோட மூத்த மறைச்சு போடுறேன். உங்களோட பேர் என்ன?
ஷாமினி.
நீங்க எந்த இடம்?
தம்பலாமம்.
நீங்க இப்ப அந்த கதைச்சவங்க உங்களோட அக்காவா?
ஓ.
இப்ப இந்த குழந்தைக்கு அந்த அநீதி நடந்திருக்கு.
ஓ.
இப்ப நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு பயமாக இருக்குது. அவங்க நீ அடுத்ததுக்கு நான் இங்கே வரணும் திருப்பி அடுத்த வேக்சின் போட.
பாருங்க, பாருங்க விஷயத்தை அக்கா அப்படி வாங்க பாருங்க. என்னண்டா ஒரு அக்கா பயப்படுறாங்க இந்த விஷயத்தை இதுல வெளிப்படுத்தணும்னு நாளைக்கும் அவங்களுக்கு வந்து இத மாதிரிக்கு வந்து அவங்கள பழி வாங்குவாங்க. இப்ப உண்மையாவே இந்த வைத்தியர் இந்த அண்ணா தான் அந்த விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்களை கூப்பிட்டது. அடிக்கடி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து துணிந்து செய்கிறேன். இதை போல இருக்கிற இந்த உயர் அதிகாரிகள், முக்கியமா வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பயப்படாம இந்த அண்ணா போல கொஞ்சம் முயற்சி எடுத்தாதான் இந்த விஷயங்களை எல்லாம் வெளியில கொண்டு வர முடியும். இது இது உங்களுக்கு என்னன்னு தெரியும் அண்ணா?
நான் நினைக்கிறேன் நம்ம ஒரு கடந்த காலத்திலையும் தெரியும் தானே, ஒரு திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டல் சம்பந்தமாக ஒரு பதிவு ஒன்றை பெற்றிருந்த நாங்கள் பலரது வரவேற்பையும் பெற்றிருந்தது.
பெற்றிருந்ததோ
அதுக்கு பிறகு திருவண்ணாமலை வைத்தியசாலை சம்பந்தமாக சிறுநீர் பிரிவில் இருக்கிற முறை முறைகேடுகள் தொடர்பாக பதிவிட்டிருந்த நாங்கள். அதுக்கப்புறம் அந்த குறித்த பெற்றோர் குறித்த நோயாளர்களால் நன்றி தெரிவித்து அனு அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அந்த பதிவு எத்தனையோ அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பதிவுகளாக இருந்தது. ஐயாயிரம் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சகல கமெண்ட்களும் ஆதரவாக இருந்தது.
நிறைய
அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்ல செல்கிறோம். அந்த பதிவை பார்த்து இவங்க என்னண்டாங்கன்னு எனக்கு ஒரு கோல் ஒன்று அழைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. கோல் அழைப்பை ஏற்படுத்திய போது மனது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உடனடியாக நான் டிரெக்டரிடம் எல்லாத்தையுமே நம்ம மீடியாவுக்குள்ளே கொடுத்துட்டு இருக்க இயலாது, சில தவறுகள் நடக்கிறது தானே என்று உடனடியாக தெரியப்படுத்தின உடனே டிரெக்டருக்கு இந்த இடத்துல thank பண்ணணும்.
தெரியப்படுத்திருக்கீங்க.
உடனடியாகவே டிரெக்டர் அவங்களுக்குரிய ஓட்டுக்கு கால் பண்ணி உடனடியாக செய்திருக்காங்க. இங்கே நடந்தது என்னன்னு சொன்னால், முறைப்பாடு செய்ததால தான் மீண்டும் பழி வாங்கப்பட்டிருக்காங்க.
ஓகே
முறைப்பாடு செய்ததால் குழந்தையின் நலனில் அக்கறை கொண்டு ஏர்லியாக கேட்டிருக்காங்க, லே லேட் ஆகுமாண்டு கேட்டதுக்காக ஒரு மூன்று மணி நேரம் பழி வாங்கி போட்டு திருப்பி முறைப்பாடு செய்ததற்காக மீண்டும் பழி வாங்கினது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஓகே
ஏன்னு சொன்னால் அப்படின்டா இப்போ நாங்கள் இதை வழிகாட்டுற மீடியா நீங்கள்லாம் இங்கே வந்தால் நான் நினைக்கிறேன் நஞ்சூசி அடித்து கொள்ளுவாங்களோன்றது ஒரு பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இதில் இருக்கிற போட்டிருக்கு ஒரு கண்டம் ஒன்று போட்டிருக்கு, சுகாதாரத்திற்கு புத்துயிர் அளிப்போம் என்று சொல்லி, ஆனால் உள்ள நடக்கிறதுக்கும் இந்த போட்டுக்கும் சம்பந்தம் இல்லை.
இப்போ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்களே இது போல பல பிரச்சனையை வந்து சொல்றீங்க.
ம்.
ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் அதிகரிக்குதே தவிர குறையுது இல்லை.
குற்றம் செய்தவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்காதான் இதில் இருக்கிற மெயின் பிரச்சனை. அந்த டாக்டர் நான் நினைக்கிறேன் அந்த வீடியோ ஒரு வீடியோவில் நீங்கள் அனுப்பியிருக்காங்க, ஃபேஸ்புக் தான் பார்த்துட்டு இருக்கிறா, ஃபேஸ்புக் பார்த்து கொண்டு தான் கேட்டுட்டு இருக்கிறா.
அதுதானே
அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, அதில் நான் நினைக்கிறேன் அதில் ஒரு ஒரு ஆள் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ப்ரெக்னன்ட் லேடி. அப்போ இன்றைக்கு தட்டி கேட்கறதுக்காக உயரதிகாரிகள முறைப்பாடை செய்கிறதுக்காக இவ்வாறான ஒரு மனிதாபிமானம் அற்ற முறையில் இது செய்கிறதுக்கு கட்டாயம் இதை சும்மா விடையில்லாது மீடியாவுடன் தயவாக கேட்குறோம். இதை உரிய தரப்புக்கு உரிய இடத்துல கொண்டு சேர்த்து பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இதை செய்யணும். அப்படி இல்லாட்டி மீண்டும் இந்த இடத்துல தட்டி கேட்கறதுக்கு மீண்டும் தயங்க மாட்டோம். நன்றி.
உங்களோட மனசாட்சி, உங்களோட மனசை தொட்டு கேட்கிறேன். நீங்க ஒவ்வொரு யாரா எல்லாருமே ஒவ்வொரு ஒரு சமயத்தை பின்பற்றுவீங்க. நீங்க உங்களோட மனசாட்சியை தொட்டு நீங்க கடவுளை கும்பிடும் போது கேளுங்க, நீங்க செய்யறது சரியாண்டு. இந்த திருகோணமலைக்கு பொறுப்பா இருக்கிற டிரெக்டர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிக்கடி வருது. அப்போ உங்களோட மனசாட்சியை தொட்டு நீங்க கேளுங்க. இந்த மாதிரியான அக்காக்கள் வந்து ஒரு ஆக்கள் வந்து சொல்றாங்க, எத்தனை பேர் வந்து இதுக்குள்ள வந்து இந்த அநீதிகளை வந்து பார்த்து போட்டு சகிச்சு கொண்டு போறாங்க. அதனால உண்மையான நபர்களாக இருந்தீங்கண்டா, இந்த மக்களை நேசிக்கிறீங்க, நீங்க வாங்குற சம்பளத்துக்கு உண்மையாக இருக்கிறீங்கண்டா, இது போல விஷயங்களை இனிமே ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல கொஞ்சம் திருத்திக் கொள்ளுங்க. அதுதான் விஷயம். நன்றி சொந்தங்கள்.